திருப்பரங்குன்றம் மலையில் இருப்பது தீபத்தூணா சர்வே கல்லா? சர்ச்சைக்கு பின்னால் இருக்கும் மர்மம் வெளியானது. டெல்லிக்கு பறந்த பரபரப்பு ஆதாரங்கள். ஸ்டாலின் kanimozhiயை கதறவிடப் போகும் பாஜக. வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது பண்டை தமிழர்களின் பழக்கமாக இருந்து வந்துள்ளது. ஆனால் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் ஏதோ காரணத்தினால் அதற்கு தடை போட்டுள்ளார்கள். இந்த நிலையில்தான் அந்த பண்டைய மரபை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதோடு கடந்த 2021ஆம் ஆண்டு மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற இந்து முன்னணி முயற்சி செய்த போது காவல்துறை அதை தடுத்தது. அதோடு அந்த மலையில் அமைந்துள்ள சிக்கந்தர் தர்கா இந்த விஷயத்தை திமுக தரப்புக்கு கொண்டு சென்றதை அடுத்து அவர்கள் தங்களது கட்டுப்பாட்டில் உள்ள சர்வேயர் மூலம் இந்த தீபத்தூண் அல்ல சர்வேக்கல் என்ற விஷயத்தை மாற்றினார்கள். இப்படிதான் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முருகன் கோவிலின் தீபத்தூணையே சர்வேக்கல் என்ற மடைமாற்றம் செய்தார்கள். அதையடுத்து மதுரை மாவட்ட இந்து மக்கள் கட்சியினர் சர்வேக்கல் என்பது எல்லை முடிவில் இருக்க வேண்டும், அது எப்படி முருகன் கோவிலுக்கு சம்பந்தப்பட்ட இடத்தில் இருக்க முடியும், எல்லையிலிருந்து 15 மீட்டருக்கு உள்ளே இருக்கிறது, இப்படியா சர்வேக்கல் வைப்பார்கள் என்று எதிர்வாதம் செய்தார்கள். அதோடு சர்வேக்கல் என்பது நிலத்தின் 4 புறமும் இருக்க வேண்டும், ஒரே ஒரு இடத்தில் மட்டுமா வைப்பார்கள்? குறிப்பாக சர்வேக்கல் என்பது ஒரு அடிக்கும் குறைவாகத்தான் இருக்கும், ஆனால் இது 7 அடி இருக்கிறது என்றும் கடுமையான வாதத்தை முன்வைத்தார்கள். இந்த நிலையில்தான் சமீபத்தில் நீதிபதி gr.swaminathan Thiruparankundram மலை உச்சிக்கு நேரடியாக சென்று அதை ஆய்வு செய்தார். அப்போது கோவில் நிர்வாகமும் அதை தீபத்தூண் என்றே கூறியது. அதன் பிறகு திருப்பரங்குன்றம் கோவில் எல்லைக்கு உள்ள அந்த தீபத்தூண் இருப்பதால் பண்டைய கால வழக்கப்படி அதில் வருடத்துக்கு ஒருமுறை கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். ஆனால் திமுக அரசு அதற்கு தடை போட்டதால் இந்த ஆண்டு திட்டமிட்டபடி தீபம் ஏற்ற முடியவில்லை. இந்த நிலையில் இதை மேல்முறையீடு செய்துள்ள தமிழக அரசு அங்கே இருப்பது சர்வேக்கல், தீபத்தூணல்ல என்று வாதிட்டு வருகிறது. அதையடுத்து மனுதாரர் rama ravikumar தரப்பில் வாதிட்ட வழக்கறிஞர் வெங்கடேஷ், கடந்த காலங்களில் இந்த தீபத்தூண் பயன்படுத்தப்பட்டுள்ளது, தர்காவிலிருந்து 15 மீட்டருக்கு அப்பால் தீபம் ஏற்றலாம் என்று முந்தைய வழக்குகளில் தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது என்று வாதம் வைத்தவர், பண்டைய தமிழர்களின் வழக்கத்தை இப்போதைய தமிழர்கள் பின்பற்றுவதில் தவறு எதுவும் இல்லை என்று வாதிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது திமுகவினர் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்பதற்காக தீபத்தூணை சர்வேக்கல் என்று கூறி வருகிறார்கள். ஆனால் மனுதாரர் rama ravikumar தரப்பு சர்வேக்கல் என்றால் ஒரு நிலத்தின் 4 திசையிலும் இருக்க வேண்டும், அதோடு ஒரு அடிக்கு கீழ்தான் அது இருக்கும், இப்படி 6 அடியில் சர்வேக்கல் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே இருக்காது என்று கூறி வரும் இந்த நேரத்தில் ஆய்வாளர்கள் ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அதில் திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்லும் வழியில் தீபத்தூண் உள்ளது, அங்கு அனுமார் படத்தின் கல்வெட்டும் பொறிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த 80 ஆண்டுகளுக்கு மேலாக உச்சி பிள்ளையார் கோவிலில் தான் தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது என்று கூறியுள்ள தொல்லியல் ஆய்வாளர் சாந்தலிங்கம், கல்வெட்டு ஆய்வாளர் போஷு என்பவர் எழுதிய திருப்பரங்குன்றம் என்கிற புத்தகத்தில் இந்த தீபத்தூண் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த புத்தகத்தை கடந்த 1981ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் தொல்பொருள் ஆய்வுத்துறை வெளியிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்திலிருந்து மலைக்கு சென்றால் பாதி வழியில் இந்த தீபத்தூண் அமைந்துள்ளது. நாயக்கர் காலத்தை சார்ந்த கல்வெட்டும் இந்த தூணில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டின் மேல்புறம் ஹனுமான் ஒரு கையை ஓங்கிக் கொண்டு முகத்தை இடப்பக்கமாக திருப்பிக் கொண்டிருக்கும் சிற்பமும் இடம்பெற்றுள்ளது. முக்கியமாக இந்த தூணில் புண்ணியவான்கள் அனைவரும் விளக்கேற்றலாம் என்றும் பொறிக்கப்பட்டுள்ளது. அதோடு கார்த்திகை மாதம் தோறும் ஊரில் உள்ள மக்கள் இந்த தூணில் விளக்கேற்றி வருவதாகவும் அந்த கல்வெட்டில் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் இதில் எந்த ஒரு இடத்திலும் கொடிமரத்தின் அருகில் உள்ள தூண் என்று அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்படவில்லை. அதே சமயம் மலையின் உச்சியில் இரண்டு பாறைகளுக்கு நடுவில் சமாதி ஒன்று இருப்பதாகவும் அதில் சிக்கந்தர் பாஷா என்கிற பக்கிரி அடக்கமாக இருப்பதாகவும் அந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார்கள். இதுகுறித்த ஆதாரங்கள் அனைத்தையும் தற்போது உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளார்கள். அதனால் இதுபோன்ற ஆதாரபூர்வமான தகவல்கள் இருந்தபோதும் அதையெல்லாம் மடைமாற்றம் செய்யும் வகையில் திமுக எப்படியெல்லாம் அரசியல் செய்து வருகிறது என்கிற அனைத்து ஆதாரத்தையும் விரைவில் அம்பலத்துக்கு கொண்டு வர இந்து முன்னணி தீவிரமடைந்துள்ளது. அடுத்த செய்தி, தீபத்தூணை அவமானப்படுத்திய kanimozhi, vanathi srivasan கொடுத்த பதிலடி. தற்போது திமுகவினர் திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றவிடக்கூடாது என்கிற கோணத்தில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் திமுகவின் kanimozhi வெளியிட்டுள்ள ஒரு செய்திக்கு பாஜகவின் vanathi srivasan தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார். அதாவது kanimozhi வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் அமைதி பூங்காவாக உள்ளது. ஆனால் இதை சீரழிக்க பாஜகவும் RSSும் திட்டமிடுகிறார்கள். அதோடு ஆங்கிலேயர் காலத்தில் நிலத்தை அளக்க வைக்கப்பட்ட சர்வே கல்லை தீபத்தூண் என்று கூறி பிரச்சனை செய்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார் kanimozhi. இதையடுத்துதான் அவருக்கு பாஜகவின் vanathi srivasan ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி காலத்தில் தான் பல பயங்கரவாத சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது. ஆனால் கனிமொழியோ திமுக ஆட்சியில் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருந்து வந்திருப்பதாக கூறுகிறார். 1998ஆம் ஆண்டில் கோவையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் திமுக ஆட்சியில்தான் நடந்தது. பத்மநாபா உள்ளிட்ட 12 பேர் படுகொலை 1990ஆம் ஆண்டில் திமுக ஆட்சியில்தான் நடந்தது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை போன்ற பல பயங்கரமான சம்பவங்கள் திமுக ஆட்சியில்தான் நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட திமுக இப்போது மத கலவரத்தை தூண்டும் வகையில் நீதிமன்றத்தின் ஆணையை நிறைவேற்ற மறுக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சொந்தமான கந்தர் மலையில் தீபம் ஏற்றும் பிரச்சினை நீதிமன்றத்திற்கு வந்து 100 ஆண்டுகள் ஆகிறது. தங்களது உரிமைக்காக இந்துக்கள் தொடர்ந்து போராடி வந்தார்கள். இப்படி இந்த தீபத்தூண் விவகாரத்தில் தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்துள்ள நிலையில் அது தீபத்தூணை அல்ல சர்வேக்கல் என்று சொல்லி இந்துக்களை kanimozhi அவமானப்படுத்துகிறார் என்று கூறியிருக்கும் vanathi srivasan, என்றைக்கு நீதி கட்சி திராவிட கழகமாக மாறியதோ அப்போதே அது இந்து விரோத கட்சியாக மாறிவிட்டது. பிரிவினைவாத சித்தாந்தத்தை வைத்து ஆட்சியை பிடிக்கலாம் என்று திமுக கனவு காண்கிறது. இப்படி இந்துக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் திமுக செயல்பட்டால் 2026இல் அதற்கு சரியான பதிலடி கொடுப்பார்கள். அதோடு திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றும் உரிமையை இந்துக்கள் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அதை திமுக அல்ல, எந்த ஒரு சக்தியாலும் தடுக்க முடியாது என்றும் vanathi srivasan அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இப்படி மு.க. ஸ்டாலின், kanimozhi போன்றவர்கள் தீபத்தூணை சர்வேக்கல் என்று திட்டமிட்டு செய்தி பரப்பி வரும் நிலையில் அதற்கு இந்து மக்களும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். குறிப்பாக சர்வேக்கல் என்றால் எந்த திசையில் நிலம் உள்ளது என்பது குறித்து அம்புக்குறி மட்டுமே இடம்பெறும். ஆனால் இதில் அனுமார் படம் எல்லாம் போட்டுள்ளார்கள். இதுவே இது தீபத்தூண் தான் என்பதை உறுதிப்படுத்துகிறது. அதனால் திமுக அரசு தமிழ்நாட்டில் எந்த சர்வே கல்லில் அனுமார் படம் போட்டுள்ளார்கள் என்பதை முதலில் வெளிப்படுத்த வேண்டும். தாங்கள் கேடுகெட்ட அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்துக்களின் விஷயத்தில் திமுக அரசியல் செய்ய வேண்டாம். இப்படி சிறுபான்மையினருக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்று திமுக இந்துக்களை பகைத்துக் கொண்டால் எதிர்காலத்தில் திமுக முழு இஸ்லாமிய கட்சியாகவே மாறிவிடும். மற்ற மதங்களைச் சேர்ந்த எந்த ஒரு மக்களும் திமுகவை ஆதரிக்க மாட்டார்கள். அந்த நிலைதான் மு.க. ஸ்டாலினுக்கும் அடுத்த வாரிசான உதயநிதிக்கும் இதே தமிழ்நாட்டில் ஏற்படும். அதற்கான வேலையை தான் தற்போது மு.க. ஸ்டாலினும் kanimozhiயும் செய்து கொண்டு வருகிறார்கள் என்று பலரும் அவர்களின் இந்த செயல்பாட்டை சோசியல் மீடியாவில் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள்.
எடப்பாடி பழனிசாமியை மிரட்டுகிறாரா அமித்ஷா? டிடிவி தினகரன் கொடுத்த பதில். எடப்பாடி பழனிசாமியை அமித்ஷா மிரட்டுவதாக தமிழக அரசியல் வட்டாரங்களில் ஒரு செய்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. இது குறித்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிய டிடிவி தினகரன் இன்று ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறும்போது, மத்திய அமைச்சர் அமித்ஷாவை பொறுத்தவரை தங்களது அதிகார பலத்தை வைத்து அதிமுகவை மிரட்டுவதாக நான் நினைக்கவில்லை. அவர்களை பொறுத்தவரை அனைவரும் ஒருங்கிணைந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றுதான் கூறுகிறார்கள். ஆனால் மீடியாக்கள் தான் அதிமுகவை பாஜக மிரட்டுவது போன்று தவறான செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். அது துளி கூட உண்மையில்லை. சிதறி கிடக்கும் ஒரு கட்சியை ஒன்றிணைக்க முயற்சிப்பது நல்ல விஷயம்தானே. ஆனால் அதிமுகவில் இருப்பவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளாமல் போனால் அது அவர்களின் வெற்றியைத்தான் பாதிக்கும். இது தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று கூறியிருக்கும் டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணியில் இணையப் போகிறது என்பது இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. நட்பு ரீதியாக சிலர் பேச்சுவார்த்தையில் இருக்கிறார்கள். அதே சமயம் இந்த தேர்தலில் திமுக அதிமுக கூட்டணிகள் மட்டுமின்றி விஜய் தலைமையிலும் ஒரு வலுவான கூட்டணி உருவாகப் போவதால் தமிழ்நாட்டில் இந்த முறை 4 முறை போட்டி வெடித்து முக்கிய கட்சிகளின் ஓட்டுகள் கூட சிதறப்போகிறது. அதனால் எந்த கூட்டணி வெற்றி பெறுவார்கள் என்பது யாராலும் கணித்துவிட முடியாது என்று டிடிவி தினகரன் கூறியிருக்கிறார்.